Welcome to Enn Wife Kitchen friends. Sabja seeds வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு லெமன் ஜூஸ் நன்னாரி சர்பத்தில் சேர்த்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்ஜா சீட்ஸ் வந்து உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து வெயிட் லாஸுக்கும் பிளட் சுகர் மற்றும் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெய்லி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டு வாங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணியை எடுத்துட்டு தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு 2 கிளாஸில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் சேர்த்துட்டு ஒரு கிளாஸில் லெமன் ஜூஸும் ஒரு கிளாஸில் வந்து நன்னாரி சர்பத்தை சேர்த்துட்டு நாம் ஏற்கனவே சர்க்கரையை கரைச்சி வச்சுக்கிற தண்ணியை சேர்த்து அது கூடவே ஐஸ் கியூபை சேர்த்து கலந்து சாப்பிடுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். Friends, please subscribe.